இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா பனங்காடி, மதுரை தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் இருக்குது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் கப்போர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. புது வீடு, பெரிய ஹால், கிச்சன் வந்து மாடுலர் கிச்சன், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு வந்துடும். ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று வந்துடும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வாடகை வந்து பதினஞ்சாயிரரூவா, அட்வான்ஸ் வந்து ஒரு லட்சம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் அரை மாதம் வாடகை வாங்குவோம்.